பாம்பன் சாலை பாலத்தின் தூணில் விரிசல் ஏற்பட்டுள்ளதால் அச்சமடைந்த பொதுமக்கள் உடனடியாக சீரமைக்குமாறு வலியுறுத்தியுள்ளனர். ராமேஸ்வரம் தீவை சாலை வழியாக இணைக்கும் பாம்பன் பாலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு திறக்கப்பட்டது. இந்த பாலத்தில் எழுபத்தொன்பது தூண்கள் உள்ளன. இந்நிலையில் அண்மையில் பெய்த கனமழை, கடல் சீற்றம், சூறைக்காற்று காரணமாக ஐந்தாவது தூணில் சிமிட்டி காரைகள் பெயர்ந்து விழுந்துள்ளன. கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்பட்ட இரும்பு கம்பிகள் வெளியே தெரிவதால் ராமேஸ்வரம் பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். உடைந்த தூண் கடலில் உள்ளதால் கடல் நீர் மற்றும் கடல் காற்று காரணமாக இரும்பு கம்பிகள் விரைவாக துருப்பிடித்து தூண் வலிமை இழக்கும் ஆபத்துள்ளதாக அவர்கள் கூறியுள்ளனர். எனவே தூணில் ஏற்பட்டுள்ள சேதத்தை போர்க்கால அடிப்படையில் விரைந்து சீரமைக்குமாறு தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.